முப்பது வயதே ஆன இளம் ஏவுகணை விஞ்ஞானியான ஆகாஷ் தீப் குப்தா இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி திடீரென மாரடைப்பால் காலமானார். அவர் பிரம்மோஸ் ஏவுகணை உற்பத்தி பிரிவில் பணியாற்றி வந்தார். இதற்கு பின்னே சர்வதேச சதி இருக்கலாம் என உத்தரப்பிரதேசத்தின் முன்னாள் டிஜிபி விக்ரம் சிங் தெரிவித்திருக்கிறார்.
मतलब he.
This is very suspicious and very fishy. और फैमिली कह रही है कि कोई मेडिकल हिस्ट्री नहीं है, कोई इस तरीके के पहले कोई डिजीज की कोई हिस्ट्री नहीं है।
இந்திய விண்வெளி ஆய்வுகளின் தந்தை என்று சொல்லப்படுகிற விக்ரம் சாராபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் இறந்தார். மிகவும் ஆரோக்கியமாக இருந்த விக்ரம் சாராபாய் மாரடைப்பால் மரணமடைந்தார். இந்திய அணுசக்தியின் தந்தை என்று சொல்லப்படுகிற ஹோமி பாபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி மும்பையிலிருந்து Air India one nought one விமானம் மூலம் ஜெனீவா விமான நிலையம் சென்று கொண்டிருந்தார். திடீரென அவர் சென்ற விமானம் மான் பிளாங்க் மலை மீது மோதி சுக்கு நூறானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு சிஐஏவின் மிக முக்கிய உளவாளியான ராபர்ட் கிரௌலி என்பவரை பேட்டி எடுத்த கிரிகோரி டக்ளஸ் எனும் பத்திரிகையாளர் கான்வர்சேஷன்ஸ் வித் அ க்ரோ என்கிற புத்தகத்தை வெளியிட்டார். அந்த புத்தகத்தில் ஹோமி பாபா சென்ற விமானத்தின் சரக்கு வைக்கும் பகுதியில் டைம்பாமை பொருத்தி வெடிக்க செய்தது சிஐஏ என்றும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் ரஷ்யாவின் தாஷ்கண்டில் லால் பகதூர் சாஸ்திரி இறந்ததற்கு காரணமும் சிஐஏ என்றும் ராபர்ட் கிரௌலி தன்னிடம் தெரிவித்ததாக கிரிகோரி டக்ளஸ் பதிவு செய்திருக்கிறார். இதற்கு மத்தியில் நேற்று செவ்வாய்க்கிழமை உளவு வேலையில் ஈடுபட்ட ஒருவரை சீமாபுரியில் டெல்லி போலீசார் கைது செய்துள்ளனர். அவரது பெயர் முகமது அடில் ஹுசைனி. அவரிடமிருந்து மிக முக்கியமான அணுமின் நிலையங்களின் அடையாள அட்டை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. எல்லாவற்றையும் கூட்டி கழித்து பார்த்தால் இந்தியா தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அதே நேரம் இந்தியாவும் தீவிரமாக கண்காணிக்க தொடங்கி இருக்கிறது.